ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக கைவிடப்பட்ட சொகுசு வாகனங்கள் தொடர்பில் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் ஆனந்த விஜயபால தெளிவுபடுத்தியுள்ளார். இதன்படி நேற்று நூற்றி ஏழு வாகனங்கள் மூன்று இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் வாகனங்கள் எதுவும் ஏலம் விடப்படாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாகனங்கள் கடந்த அரசாங்கத்தினால் ஆலோசனை பதவிகள் போன்ற பல்வேறு பதவிகளை உருவாக்கி அவர்களின் கூட்டாளிகளுக்கு சலுகைகளை வழங்கியுள்ளது. அகில விராஜ், ருவான் விஜயவர்தன, ஆசு மாரசிங்க, ரோசி சேனாநாயக்க, சமன் ரத்னபிரிய, ரஞ்சித் கீர்த்தி தென்னக்கோன் போன்றவர்களும் வாகனங்களை திருப்பி அனுப்பியவர்களில் அடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வாகனங்களின் சாவிகள் ஜனாதிபதி செயலகத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்நிலையில் வாகனங்களை மீளாய்வு செய்து தேவைகளின் அடிப்படையில் வைத்தியசாலைகள், போலீஸ் மற்றும் கல்வி அமைச்சு போன்ற அத்தியாவசிய சேவைகளுக்கு வழங்கப்படவுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி செயலகத்தில் உள்ள எண்ணூற்று முப்பத்தி மூன்று வாகனங்களில் மோட்டார் சைக்கிள்கள் உட்பட இருபத்தி ஒன்பது வாகனங்கள் காணாமற் போயுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காணாமற் போன வாகனங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனாதிபதி செயலகத்திற்கு பதினாறு வாகனங்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் ஆனந்த விஜயபால தெளிவுபடுத்தியுள்ளார்.